இந்தியாவில் தினம்தோறும் பல்வேறு இடர்பாடுகள் காரணமாக இரண்டாயிரத்தி ஐநூறில் இருந்து மூன்றாயிரம் குழந்தைகள் இறக்கிறார்கள் எனவும், குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான திட்டங்களை மேற்கொண்டு குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என யுனிசெஃப் நிறுவனத்தின் மேம்பாட்டுத்துறை நிபுணர் மற்றும் முன்னாள் தலைவர் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வேண்டுகோள். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் இயங்கி வரும் ஜூட்ஸ் பள்ளி மற்றும் ஜூனியர் கல்லூரியின் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி கடந்த கல்வியாண்டில் எட்டிய பல்வேறு சாதனைகளை பள்ளியின் முதல்வர் சாரோ தன்ராஜ் விரிவாக எடுத்துரைத்தார். யுனிசெஃப் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் மற்றும் மேம்பாட்டுத்துறை நிபுணர் கோபிநாத் மேனன், சாந்தி ஆசிரமத்தின் தலைவர் டாக்டர் கிசிவேனோ அரம் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் மத்தியில் மேம்பாட்டுத்துறை நிபுணர் கோபிநாத் மேனன் பேசியதாவது: ஜூட்ஸ் பள்ளி யுனிசெஃப் நிறுவனத்துடன் இணைந்து கடந்த மூன்று மாத காலமாக பல்வேறு குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. யுனிசெஃப் ஜூட்ஸ் திட்டத்தின் முயற்சியை பாராட்டுகிறேன். இத்தகைய முயற்சிகளை இங்குள்ள அனைத்து தரப்பினரும் மேற்கொள்ள வேண்டும். குழந்தைகள் பல்வேறு காலகட்டங்களில் பல தரப்பட்ட இடர்பாடுகளால் உயிரிழக்கின்றனர். அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதோடு தங்கும் இடம், உணவு, சுகாதார வசதிகளை யுனிசெஃப் முன்னின்று ஏற்படுத்தி தருகிறது. இதன் மூலம் அவர்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை அமைத்து தருவதில் யுனிசெஃப் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. குறிப்பாக காசா, சூடான், உக்ரைன், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் குழந்தைகள் எந்த அளவிற்கு பாதிப்புக்கு உள்ளாகிறார்களோ அவர்களுக்கு யுனிசெஃப் மூலம் எவ்வாறு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது என்பதை நாம் அறிவோம். அவசர காலத்திலும் அமைதி புரட்சி ஏற்பாடு செய்யும் அளவிற்கு யுனிசெஃப் நிறுவனம் பணியாற்றி வருகிறது. இந்தியாவில் தினம்தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து மூன்றாயிரம் குழந்தைகள் இறக்கிறார்கள். இதை தடுப்பதற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மாணவர்களாகிய நீங்கள் வருங்காலத்தில் இதற்கு எந்த அளவிற்கு தவிர்க்க முடியும் என்பதை நீங்கள் கொள்கை வகுப்பாளராக மாறும்போது செயல்பட வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் பேசிய கெசினோ ஆரம், மகாத்மா காந்தியின் கோட்பாடுகள் இன்றைய காலகட்டத்தில் எந்த அளவிற்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளது என்பதை நன்கு அறிவோம். வேகமாக மாறி வரும் காலகட்டத்திலும் இளம் மாணவர்கள் காந்தியின் கோட்பாடுகளை பின்பற்றி முன்னேறி பாதையில் செல்ல தம்மை தயார்படுத்த வேண்டும் என்றார். விழாவில் India, Syria, China, Brazil, Afghanistan, Ukraine, Kerala நாடுகளின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையிலான மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் அமைந்திருந்தன என இவ்வாறு கூறினார்.